Welcome to Wrestling Remix Tamil channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நடந்து முடிஞ்ச NXT ஷோவோட ஹைலைட்ஸ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னைக்கு எனக்கு கொஸ்டின் என்ன, நீ நடந்து முடிஞ்ச NXT ஷோவோட ரேட்டிங் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு NXT show வந்து பார்த்தீங்கன்னா full and full shocking moment அதிகமாக அடிச்சு வச்சிருக்காங்க. லிட்ரலி இந்த NXT ஷோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 9.1 கொடுப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சு. லைவ் பார்த்துருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் நான் ஏன் அந்த அளவுக்கு ரேட்டிங் கொடுத்தேன். நம்பர் 1 ஃபர்ஸ்ட் எடுத்து ஒபேஃபெமி வராரு. போன NXT vengeance டேல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டாள்களையும் அடிச்சு ஓட விட்டல, அதுக்கு இதான் கதி அப்படின்னு என்ன ஆட்டம் போட்டாங்க அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ட் இப்போ டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட என்னடா லைட்லாம் ஆஃப் ஆயிருச்சு பார்த்தா த மோய்ஸ் வராரு. TNA X division சாம்பியனான மோய்ஸ் வராரு. இவர் யாருன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒபைஃபெமியோட ஏதோ ரிலேஷன் தான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு ஒரு ஒரே என்ட்ரன்ஸ். இப்போதைக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த NXT X டிவிஷனில் நான் வந்து ரொம்ப பெரிய ஆளு, அண்ட் நீங்கள் NXT வந்ததுக்கப்புறம் எனக்கும் தெரியுது, அண்ட் ஒபைஃபெமி நீனும் அதே மாதிரி தான் இருப்ப போல இருக்கு, சாம்பியனாக தான் இருக்கா, NXT சாம்பியனாக இருக்கா, உனக்குன்னு ஃபேன்ஸ் ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் மோய்ஸ் மோய்ஸ்ன்ற அவர் வந்து ஒபாஃபெமியோட அவரோட அந்த ரியாக்ட் பண்றாங்க. மோய்ஸ் வந்து நம்ம ரெண்டுத்துக்கு ஒரு மேட்ச் வச்சுக்கலாமா கேட்கும்போது அக்செப்ட் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே தரமா வந்து ஆளுக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து நிற்கிறாங்க டைட்டில் தூக்கிட்டு. அண்ட் இங்கே ஒன் கண்டல் மேட்ச் நடக்குது. அடுத்து ஸ்டெப்பனியோட டைட்டில் நார்த் அமெரிக்கா சாம்பியன் யாரும் டிஃபர் பண்ண போறான்ட்டு, அதாவது யார் வந்து அவங்க கூட மோத போறாங்கன்ட்டு. அண்ட் கெலனி, ஜேட் பார்க்கர், கார்மன் மூணுத்துக்கான ஒரு மேட்ச். இந்த மேட்ச்ல ஜேட் பார்க்கர் தான் நான் வின் பண்ணாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி நடக்கல. அந்த மேட்சோட எண்டிங் தான் பயங்கரங்க. உண்மையிலே யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அண்ட் மேட்ச் வந்து தரமாக போய்கிட்டு இருக்கும். ஜேட் பார்க்கர் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே மூணு பேர் பெர்ஃபார்மன்ஸ் வேற நல்லா இருக்கும். அண்ட் அந்த மேட்ச்ல என்ன ஆகும், கார்மன் வந்து டக்குன்னு வந்து ஒரு வேலையை பார்த்து விட்டுருவாங்க. கார்மனை தூக்கி வெளியே வீசினதுக்கப்புறமா ஜேட் பார்க்கர் வந்து கார்னர்ல வச்சு அவங்க ஒரு ஃபினிஷர் போட்டு போயிட்டே போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இதுக்கப்புறம் ஜேட் வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது கார்மன் வந்து அங்கே ரோலை பண்ணி இந்த மேட்ச் வந்து முடிச்சு விட்டுருவாங்க. என்னடா அது ஜேடு திரும்பி பார்க்கும்போது ஒண்ணுமே ஏதாவது மேட்ச் முடிஞ்சு போய் கிடக்கும். அந்த வெளியில கார்மன் தூக்கி அடிச்சு போட்டு அண்ட் இங்கே கெலனிக்கும் அண்ட் ஜேடுக்கும் ஒரு சண்டையாகி கடைசியில் பேக் ஸ்டேஜ் வரைக்கும் அடிச்சு இழுத்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி உங்க ரெண்டுத்துக்கான மேட்சை மேபி அடுத்த வாரம் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்பர் 2 ஃபேட்டல் இன்ஃபுளுன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அலப்பறையை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து ஸ்டெப்பனி ஒத்தால சிக்கும் போது அண்ட் இங்கே ஜூலியா வர, ஜூலியா என்னடா இன்னும் ரெண்டே பேர் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வாங்கடா சண்டே இறங்கலாம் அப்படின்ட்டு ஃபேட்டல் இன்ஃபுளுன்ஸ் அண்ட் ஜூலியா ஸ்டெப்பனி, அதாவது ரெண்டு ரெண்டு சாம்பியனும் அண்ட் ஃபேட்டல் இன்ஃபுளுன்ஸும் போட்டு பொழக்கிறாங்க. ஆனால் முடியல, ஏன்னா அட்வான்டேஜ் அவங்க பக்கம் தானே இருக்கு. சைடில் நினைச்சு என்னடா புகையை தள்ளுதேன்ட்டு. ஏன்னா லாஸ்ட் வந்து NXT vengeance டேல வந்து பார்த்தீங்கன்னா அண்ட் ஜார்டின் கிரேஸ் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து நின்றுட்டாங்க ரெண்டு சாம்பியன் முன்னாடி. அண்ட் இப்போ ஜார்டின் கிரேஸ் நினைச்ச மாதிரி வந்திருந்தாங்க. அந்த சாம்பியனுக்கு ஒன்றுனா அவங்களே வந்துட்டாங்க. அண்ட் வந்து மூணு பேர்த்தையுமே அடிச்சு ஓட விட்டாங்க. சாப்புக்கு மேலே சாப்பு அண்ட் ஸ்பின்னிங் சாப் மாதிரி கொடுப்பாங்களே, கொடுத்ததுக்கு அப்புறமா இப்போ அவங்க மைக்கை வாங்குறாங்க. மைக்கை வாங்கிட்டு ஒரே ஒரு விஷயம் தான் பேசுறாங்க. அண்ட் இப்போ இது வந்து என்னை பொறுத்தளவுக்கு இந்த செகண்ட்ஸ்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். அண்ட் என்னை பொறுத்தளவுக்கு ஒரு மேட்ச் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். அண்ட் இன்னைக்கு நைட்டே வந்து நான் வந்து மேட்ச் பண்ணுறேன் உங்க கூட நான் நீங்கள் ரெடியா அப்படின்னு கேட்கும்போது வீட்டில் இருக்க ஃபேட்டல் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் ரெடி ஆயிட்டாங்க. நாங்கள் ரெடி பண்ணிக்கலாம், மேட்ச் பண்ணிக்கலாம் வந்து ஆல்மோஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு நடக்க போகிற மெயின் ஒன் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ஜூலியான் ஸ்டெப்பனி ரெண்டு சாம்பியன் அண்ட் ஜார்டின் கிரேஸுக்கும் ஃபேட்டல் இன்ஃப்ளூயன்ஸுக்கும் ஒரு பிகஸ்ட் மேட்ச் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரியலி உமன் டிவிஷன் வந்து NXTக்கு உண்மையில நல்லா இருக்காங்க. உமன் டிவிஷன் வந்து தனியாக வந்து தெரியுறாங்க இந்த NXT ஷோவில். இந்த NXT ஷோலும் சரி, NXT ஷோலேயும் சரி, நான் சொல்கிறேன் ஓவராலாக மெட்டாஃபோருக்கும் ஜெய்ரா சோலுக்காக்கும் ஒரு மேட்ச் வந்து அதை டேக் மேட்ச் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மேட்ச் வந்து போன வாரம் பேக் சைடில் நடந்துச்சு. இந்த டாக் டீம் சாம்பியன் தோத்தக்கு அப்புறமாவே உங்களிடத்துக்கான கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்கு. என்னமோ இந்த டாக் டீம் சாம்பியனை NXT கொண்டு வந்துடும் அப்படின்ற மாதிரி பேசணும்னு சொல்லி மெட்டாஃபோர் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ இது கரெக்டான மேட்ச். அண்ட் ஜெய்ரா சோலுக்கா வர்சஸ் மெட்டாஃபோருக்கான ஒரு மேட்ச். இந்த மேட்ச்ல லாஸ்ட் லெஜண்ட் வெளியே போகும்போது நினைச்சிட்டேன் இந்த மேட்சை சோலுக்கா தன்னோட ஃபினிஷர் மூவ் போட்டு இந்த மேட்ச் வந்து முடிச்சு விட்டாங்க. முடிஞ்சு வச்சு அந்த மேட்ச் வந்து நல்லா இருந்துச்சு. ஜெய்ராவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்பயுமே வேற லெவலாக இருக்கும், கொடூரத்தனமா. அண்ட் நெக்ஸ்ட் நம்பர் 3 என்னன்னா எவா மேனேஜர் வராங்க. எவா மேனேஜர் இப்போதைக்கு என்ன ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ண போறாங்க. ரிக்கி ஸ்டாக் போன வாரம் வந்து மிரட்டி விட்டுருந்தார்ல இப்போ லாஸ்ட் அந்த NXTல. அண்ட் இப்போ அவருக்கு வந்து கான்ட்ராக்ட் சைனிங் பண்ண போறாங்க இந்த NXTக்கு. அண்ட் இப்போ கான்ட்ராக்ட் சைனிங் நடக்கும்போது மக்களே, இப்போ ரிக்கி ஸ்டாக்கோட ஒரு சில வார்த்தைகள் என்ன சொல்றாருன்றதை பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா மக்களும் எல்லா WWE fans என்ன சொல்றாங்கன்னா, இந்த NXT வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்ன்றாங்க. இந்த NXT வந்து ஒரு ட்ரீன்னு சொல்றாங்க, ட்ரீயோட ஆரம்ப புள்ளி அப்படின்றாங்க. ஆனால் இந்த NXT வந்து ஒரு ரியாலிட்டி சாம்பியன் சரி அண்ட் ஃபியூச்சர் போகிறதும் சரி எல்லாமே வந்து இந்த NXT தான் முக்கியமான ஒரு இடம். உண்மையிலே இந்த ஒரு NXT வந்து எல்லா ஓல்டு சூப்பர் ஸ்டாருக்கும் இது வந்து ஒரு ஞாபகார்த்தமான இடம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க இருந்தா எல்லாரும் ஆரம்பிச்சாங்க. அண்ட் இங்கே நான் கான்டாக்ட் செய்யறது ரொம்ப பெருமையா இருக்கேன் அப்படின்னு ரொம்ப நாள் ரொம்ப திருப்பி வந்து அகைன் வந்திருக்கேன் அப்படின்னு கான்டாக்ட் சைனிங் பண்ண போறாரு. அண்ட் இங்கே ஈத்தன் பேஜ் வராரு. ஈத்தன் பேஜ் வரும்போதே ஆகா தரமா இருக்கும் போது செக்மெண்ட் அப்படின்னு நினைச்சேன். அண்ட் ஈத்தன் பேஜ் வந்தாலும் இப்போதைக்கு என்ன சொல்றாருன்னா, ஓகே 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 நீ NXT sign பண்ண போற, நான் வந்து அப்ரிஷியேட் பண்றேன், நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், இந்த NXT தான் ஆரம்ப புள்ளி, அதெல்லாம் ஓகே. ஆனால் இருந்தாலும் இந்த NXTக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கு. நீ வந்து இந்த NXTல என்ன ஈத்தன் பேஜ் ஆனா நீ வந்து என்னை வந்து அதாவது கரெக்டாக இருந்துக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், உன்னையும் நான் வந்து உன்னை கரெக்டாக வந்து பார்த்துக்குவேன், நீ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுற்றலாம். ஆனால் நீ எனக்கு எதிராக வந்து நின்றேன்னு வச்சுக்கோயேன், அண்ட் இப்போ வாங்கினாங்க பார்த்தியா ஜீவன ஒன்ஸ் அண்ட் வெஸ்லி எல்லாத்துக்குமே வாயில ரத்தம் வந்து பிதுங்கிட்டு இருந்துச்சு பார்த்தியா, அந்த மாதிரி தான் நடக்கும் உனக்கும். அண்ட் இப்போ உன்னோட சாய்ஸ் என்ன, நீ எந்த மாதிரி இருக்க போற அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு. நான் இந்த மாதிரி இல்லை, நான் வந்து மக்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்க போறேன், நான் வந்து ஒரு ஃபியூச்சர் சாம்பியனாக இருக்க போறேன், நீ சொல்ற மாதிரி கிடையாது, நான் எப்பயுமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து தெரிவேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஓகே அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே, ஆனால் நீ மட்டும் என் சைடு வந்துடாத அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரெண்டுத்துக்கான பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவன் வந்துடுறாரு. என்னடா இன்னும் பத்தலை அவனுக்கு அடி வாங்கிட்டு. அண்ட் இவங்க ரெண்டுத்துக்கான மேட்ச் மேபி அடுத்த வாரம் கூட நடக்கலாம், ஏன்னா இன்னும் வந்து இந்த வாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் ரிக்கி ஸ்டாக் என்னடா நடக்குது இங்கே அப்படின்ட்டு கான்டாக்ட் சீன் போலாம் போது வெஸ்லி வராரு. என்னடா அடுத்தடுத்து வந்து என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. அண்ட் வெஸ்லி வந்து இப்போதைக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஏ எவன் மேனேஜர் இப்போ கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணணும், ரிக்கி ஸ்டாக் நீ முதல் பண்ணு அப்படின்னே, வெஸ்லி சே பண்ணு பண்ணு கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணி தொலை அப்படின்னே, நீ இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அடிச்சு தள்ளிட்டாங்க ரிங்கு கீழே. ரிங்கு கீழே தள்ளக்கு அப்புறமா என்னடா வெஸ்லி முழிக்கிற, என்னடா நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கீழே இருந்து முழிக்கிற மாதிரி. அண்ட் இங்கே ரிக்கி ஸ்டாக் வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாரு. ஆனால் செக்யூரிட்டி மேனேஜர்லாம் தள்ளிட்டு போயிட்டாங்க. அண்ட் வெஸ்லியை இதுக்கப்புறம் உங்களுக்கான ஃபர்ஸ்ட் மேட்சே வெஸ்லி கூட போட அதிக சான்ஸ் இருக்கு. அண்ட் இங்கே பேக் ஸ்டேஜில் ஒபேஃபெமி, அதை ஒபேஃபெமி அண்ணனா யாரும் தெரியல, அந்த மோஸ்ட்டை கேட்குறாங்க. அண்ட் இங்கே வந்து NXT வந்தது உங்களுக்கு பிடிச்சதா? NXT வந்து உண்மையிலே வந்து கிரேட்டஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லை, அடுத்த வாரம் அஃபிஷியல் மேட்ச் பண்ணிட்டாங்க. அண்ட் ஒபேஃபெமிக்கும் மோஸ்ட்டுக்கும் ஒரு மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இந்த மேட்சுக்காக நானும் வந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அண்ட் அடுத்த வாரமே பார்த்துக்கலாம் அப்படின்னு மிரட்டலாம் அந்த செக்மெண்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் ஃபைனல் மெயின் ஈவெண்ட் வந்தாச்சு. Number 4 Stephanie Julia and Jordynne கிரேஸும் versus fatal இன்ஃபுளுன்ஸ்க்கு தான் ஒரு மேட்ச். அண்ட் இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க டார்கெட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பனி தான் டார்கெட் பண்ணியிருந்தாங்க ஃபேட்டல் இன்ஃபுளுன்ஸ். அண்ட் லாஸ்ட்டாக எண்டிங் என்ன இருக்குன்னா ஜார்டின் கிரேஸ் வர, ஜார்டின் கிரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சூப்பர் ஸ்டார் என்ன இப்போ தான் வந்திருக்காங்களே, அதனால 3 சூப்பர் ஸ்டாரையும் சமாளிக்கிற மாதிரி கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக கட்டியிருந்தாங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஜூலியா வந்து இறக்க, ஜூலியா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கீழே எல்லா சூப்பர் ஸ்டாரும் கீழே தள்ளி விட்றாங்க. கீழே வந்து ஸ்டெப்பனி ரெண்டு பேர்த்தையும் சமாளிச்சாங்க. முடிஞ்சு அந்த ரெண்டு சூப்பர் ஸ்டார் கதை முடிஞ்சு மேலே ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் மட்டும் சிக்க. அண்ட் ஜார்டின் கிரேஸ் டேக் கொடுத்து ஜார்டின் கிரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பென்டாவோட ஃபினிஷர் உங்க ஃபினிஷரும் சேம் ஒரே மாதிரி இருந்துச்சு. அண்ட் அந்த ஃபினிஷர் போட்டு ஜார்டின் கிரேஸ் வந்து மொதல் மேட்ச் வந்து வின் பண்ணியிருக்காங்க டெபியூட் ஆனதுக்கு அப்புறமா. அண்ட் NXT வெஞ்சன்ஸ்க்கு அப்புறமா நான் கூட ரெண்டு டைட்டில் ஏதாவது டைட்டில் சூஸ் பண்ண நினைக்கிறேன். இதுவும் டைட்டில் சூஸ் தான். இப்போதைக்கு வந்து அவங்களோட ஸ்ட்ராங் என்னன்னு சொல்லி இந்த மக்களுக்கு தெரிய வைக்கிறாங்க. அண்ட் இதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியனை கூட ஃபேஸ் பண்ணலாம். மேபி என்னை பொறுத்தளவுக்கு நார்த் அமெரிக்கன் சாம்பியனை ஃபேஸ் பண்ணால் நல்லா இருக்கும். என்னை பார்த்தீங்கன்னா ஜூலியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்குள்ளே டைட்டில் போடுங்கன்னா சரியா வராது. மேபி இந்த நார்த் அமெரிக்கன் சாம்பியன் வின் பண்ணால் நல்லா இருக்கும், அவங்க அந்த சைடு போனால் நல்லா இருக்கும். அண்ட் என்னோட ஒப்பீனியன் அது. அண்ட் நடந்த NXT show உண்மையிலே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. அடுத்தடுத்து ரிக்கி சாகிட்டா ஈத்தன் பேஜ் நிப்பாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. அண்ட் வெஸ்லி அடிச்சு ஓட விடாருன்னு அதே தான் ஜி ஒன் திருப்பி வருவாருன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த அடி வாங்கிட்டு திருப்பி வந்துட்டாருன்னு. அண்ட் இங்கே ஜார்டின் கிரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வச்சிருக்கிற இவங்க ரெண்டு பேரும் கூட ரெண்டு சண்டை போடுவாங்க நானும் எதிர்பார்க்கல ரியலி. அண்ட் ஒபேஃபிமியோட பிரதரா இது யாருன்னு தெரியல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வந்து அந்த என்ட்ரன்ஸ் சைடு எல்லாமே ஒரே மாதிரி இருந்தாங்க. அண்ட் இவங்க வந்து ரெண்டு டிஎன்ஏவும் கான்டாக்ட் சைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்பாங்கன்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் NXT நடந்தாலும் உண்மையில் 9.1 ரேட்டிங் வந்து கொடுத்துருக்கேன். உங்களோட ரேட்டிங் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.